இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் திடீர் மழை, வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி. குழந்தைகளுக்கான சிறப்பு இருதய சிகிச்சை அப்பல்லோ மருத்துவமனையுடன் புதுச்சேரி அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம். புதுச்சேரியில் அனுமதி இல்லாத கட்டிடங்கள், விதிமீறல் கட்டிடங்களுக்கான ஒருமுறை ஒழுங்குபடுத்தும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் அனுமதி இல்லாத கட்டிடங்கள் மற்றும் விதிமீறல் கட்டிடங்களுக்கான புதுச்சேரி ஒருமுறை ஒழுங்குமுறைப்படுத்தும் திட்டம் 2025 தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின்படி புதுச்சேரியின் அனைத்து பிராந்தியங்களிலும் கடந்த 1987ஆம் ஆண்டு மே மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி வரை கட்டி முடிக்கப்பட்ட மற்றும் தளம் ஒட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு பொருந்தும். ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட கோரும் விண்ணப்பங்களை அறிவிப்பு வெளியான நாளிலிருந்து ஒரு வருட காலக்கெடுவிற்குள் இணையம் மூலம் மட்டுமே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதனுடன் தேவையான கட்டணங்கள், கட்டிட வரைபடம், சான்றுகள், அனுமதிகள், ஆவணங்கள் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட்ட சரிபார்ப்பு பட்டியலுக்கு ஏற்ப சமர்ப்பிக்க வேண்டும். குடியிருப்புகளுக்கான விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 5000, குடியிருப்பு அல்லாத கட்டிடங்களுக்கான விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 10,000, குடியிருப்புகளுக்கான ஆய்வு கட்டணம் ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 20, குடியிருப்பு அல்லாத கட்டிடங்களுக்கான ஆய்வு கட்டணம் ரூபாய் 50, அரசு உதவி பெறும் பள்ளிகள் கட்டிட வகைகளுக்கேற்ப ஒழுங்குமுறை கட்டணத்தில் ரூபாய் 50% செலுத்த வேண்டும். அதாவது கலப்பு பயன்பாடு மற்றும் சிறப்பு வகை கட்டிடங்களுக்கு ஒழுங்குமுறை கட்டணமாக ஒரு சதுர மீட்டருக்கு 750, பல மாடி கட்டிடங்களுக்கு ஒழுங்குமுறை கட்டணமாக ஒரு சதுர மீட்டருக்கு 1000, இவற்றில் கட்டிட வகைகளுக்கு ஏற்ப 50% செலுத்த வேண்டும். இந்த திட்டத்தில் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட முடியாத கட்டிட விவரங்களும் குறிக்கப்பட்டுள்ளது. அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ள தனித்தனி குடியிருப்புகள் இரண்டு கட்டடங்களாக ஒழுங்குமுறைப்படுத்தப்படும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. தனித்தனி குடியிருப்பு பகுதிகளை இரு கட்டடங்கள் மூலம் சீரமைப்பதற்கான வசதியும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பிரத்யேக மென்பொருள் உருவாக்கப்பட்டுள்ளது. மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் வசதி துண்டிக்கப்படுவதையும் கட்டிடம் நிலத்தினை பத்திரப்பதிவு செய்வதற்கு அனுமதி மறுக்கப்படுவதை தவிர்க்கவும், விதி மீறிய கட்டிடத்திற்குள் சீல் வைப்பது, இடிக்கப்படுவது போன்ற நடவடிக்கைகளை தவிர்க்கவும் பொதுமக்கள் இந்த ஒருமுறை வாய்ப்பை பயன்படுத்தி விதிமுறைகளை மீறிய கட்டிடங்களை ஒழுங்குமுறை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றன.
திட்டம் தொடர்பான முழுமையான தகவல்களை புதுச்சேரி நகர மற்றும் கிராம அமைப்புத்துறை இணையதள முகவரி http://telslpy.government.in மற்றும் புதுச்சேரி நகரமைப்பு குழுமத்தின் இணையதள முகவரி https://ppa.py.government.in வழியாக அறிந்து கொண்டு பயன்படுத்தலாம். இதற்கிடையே அனுமதி இல்லாத கட்டிடங்கள், விதிமீறல் கட்டிடங்களுக்கான ஒருமுறை ஒழுங்குபடுத்தும் திட்டத்தினை இணையவழி வாயிலாக முதலமைச்சர் ரங்கசாமி சட்டசபையில் துவக்கி வைத்தார். அப்போது சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை லட்சுமி நாராயணன், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி எம்எல்ஏ, வீட்டு வசதி செயலர் கேசவன், நகர் அமைப்பாளர் வீரச்செல்வம், தேசிய தகவலியல் மையத்தின் மாநில தகவலியல் அதிகாரி மகேஷ் எம் ஹல்யால், புதுச்சேரி நகர அமைப்பு குழுமத்தின் உறுப்பினர் செயலர் புவனேஸ்வரன் ஆகியோர் உடனிருந்தனர். ராஷ்டிரிய பால் ஸ்வந்திய காரியக்கிரம் திட்டத்தின் மூலம் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பரிசோதித்து ஆரம்ப நோய் அடையாளங்களை கண்டறிந்து ஆரம்ப நிலை சிகிச்சைகள் முதல் உயர் சிகிச்சைகள் வரை அளிக்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் குழந்தைகளுக்கு இருதயம் சார்ந்த உயர்நிலை சிகிச்சைகள் மேற்கொள்வதற்காக கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அப்பல்லோ குழந்தைகள் மருத்துவமனையுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு அதன்படி புதுச்சேரி பிராந்தியத்தில் முதலாக மிஷன் ஹெல்தி ஹார்ட்ஸ் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக காரைக்கால், மாஹி மற்றும் ஏனம் பிராந்தியத்திலும் இத்திட்டம் தொடர்பாக வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் இதுவரை 34 இருதய சிகிச்சைகள் முகாம் நடத்தப்பட்டு 1464 குழந்தைகள் பயன்பெற்றுள்ளன. மேலும் அப்பல்லோ மருத்துவமனையில் 67 குழந்தைகளுக்கு மேல் சிகிச்சை அளிக்கப்பட்டு குணமடைந்துள்ளனர். புதுச்சேரியில் இத்திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு குழந்தைகளுக்கான சிறப்பு இருதய சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருவதால் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேலும் 2 ஆண்டுகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த கால நீட்டிப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் கையெழுத்தானது. சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல், திட்ட இயக்குநர் டாக்டர் கோவிந்தராஜன், துணை இயக்குநர் டாக்டர் ரகுநாதன், அப்பல்லோ குழந்தைகள் மருத்துவமனையின் தலைமை இருதய நோய் நிபுணர் டாக்டர் முத்துக்குமரன், குழந்தைகள் இருதய நோய் மருத்துவர் டாக்டர் சரண்யா, லிட்டில் ஹார்ட் அறக்கட்டளை அறங்காவலர் டாக்டர் சுகன்யா ஆகியோர் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். புதுச்சேரியில் இரவு சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருவது தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அந்த வகையில் புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் இன்று மாலை முதல் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்தது.
அதனைத் தொடர்ந்து சுமார் இரவு 1 மணி நேரத்திற்கு மேலாக புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், உருளையன்பேட்டை, முத்தியால்பேட்டை, ராஜ்பவன் உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதேபோல் சோம்பட்டு, பாகூர், கன்னியகோவில், சேதராப்பட்டு, மதகடிப்பட்டு, காலாப்பட்டு, திருக்கனூர் உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக புதுச்சேரி முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. பாகூரில் அமைந்துள்ள திறக்கப்பட்டு மீண்டும் விளையாட்டு வீரர்களின் பயன்பாட்டுக்கு அனுமதிக்காமல் பாகூரில் உள்விளையாட்டு அரங்கத்தை உடனடியாக திறக்க கோரியும் புதுச்சேரி அரசின் விளையாட்டு வீரர்கள் விரோத நடவடிக்கைகளை கண்டித்தும் இன்று பாகூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் அன்பு நிலவன் தலைமையில் நடைபெற்றது. ஊர் முக்கிய பிரமுகர்கள் முருகன், வேலுமணி, ராமலிங்கம், சுந்தரராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் சுரேந்திரன், கலைவாணன் உள்ளிட்ட விளையாட்டு சங்க நிர்வாகிகளின் மற்றும் விளையாட்டு வீரர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக புதுவை மாநில விளையாட்டு நலச்சங்கத்தின் தலைவர் கராத்தே வளவன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் பாகூர் விளையாட்டு அரங்கத்தை உடனடியாக திறக்காவிட்டால் மாநிலம் தழுவிய அளவில் மாபெரும் போராட்டத்தை புதுவை முழுவதும் விளையாட்டு வீரர்கள் நலச்சங்கம் மற்றும் பாகூர் தொகுதி கொம்யூன் விளையாட்டு வீரர் நலச்சங்கத்தின் சார்பாக நடத்த கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இறுதியில் விளையாட்டு அரங்கை திறக்க கோரி புதுவை அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
எங்கே போச்சு? விளையாட்டு வளர்ச்சி எங்கே போச்சு? விளையாட்டு அரங்கம் எங்கே போச்சு? ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, விளையாட்டு வீரர்களை ஏமாற்றாதே, அடிக்காதே, அடிக்காதே, விளையாட்டு வீரர்களை வயிற்று அடிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், புதுவை அரசை கண்டிக்கின்றோம், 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 விளையாட்டுத்துறையை கண்டிக்கின்றோம். ரங்கசாமி என்னாச்சு? விளையாட்டு இயக்குனர் எங்கே போனார்?
புதுச்சேரியில் முதல் முறையாக நடைபெற்ற பிரீமியர் லீக்கில் தமிழ் வேந்தன் வாரியர்ஸ் அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. அரியாங்குப்பம் பிரீமியர் லீக் 2025 சீசன் 1 பிரம்மாண்டமாக வீராம்பட்டினம் அபைஸ் கிரிக்கெட் மைதானத்தில் கடந்த 4ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மொத்தம் 10 நாட்கள் நடைபெற்றது. இத்தொடரில் Jagannath Jolses, LK Strikers, Tamilvendhan Warriors, Tamil Spartans, DJ Avengers மற்றும் ஆனந்த் டைட்டன்ஸ் என 6 அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டியில் தமிழ் ஸ்பார்டன்ஸ் அணியை 59 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தமிழ்வேந்தன் வாரியர்ஸ் அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டார்.
முதல் பரிசு வென்ற தமிழ்வேந்தன் வாரியர்ஸ் அணிக்கு அதிமுக பெண்கள் மற்றும் இளைஞர் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் 1 லட்சம் ரூபாய் பரிசையும், இரண்டாம் பரிசு வென்ற தமிழ் ஸ்பார்டன்ஸ் அணிக்கு லாகூன் உரிமையாளர் சம்பத் 50,000 ரூபாய் பரிசையும், மூன்றாம் பரிசு வென்ற டிஜே அவெஞ்சர்ஸ் அணிக்கு புதுவை மாநில பாஜக மீனவர் அணி தலைவர் கனகராஜ் என்கிற பழனி 30,000 ரூபாய் பரிசையும் அளித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இத்தொடரில் சிறப்பாக விளையாடிய தமிழ் ஸ்பார்டன்ஸ் அணியின் ஜெயக்குமார் என்கிற நிர்மல் தொடர் நாயகன் விருதினை JSM marketing உரிமையாளர் சக்திவேல் வழங்கி பாராட்டினார். சிறந்த பேட்ஸ்மேன் விருதை தமிழ்வேந்தன் வாரியர்ஸ் அணியின் விவேக், சிறந்த பந்து வீச்சாளர் விருதை தமிழ் ஸ்பார்டன்ஸ் அணியின் ஐயப்பன், இறுதிப் போட்டியில் ஆட்ட நாயகன் விருதை தமிழ்வேந்தன் வாரியர்ஸ் அணியின் கலைமூர்த்தி வென்றனர். இவர்களுக்கு கோப்பை பரிசளித்து வாழ்த்து கூறிய அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முதல் பரிசு வென்ற தமிழ்வேந்தன் வாரியர்ஸ் அணிக்கும் கோப்பை வழங்கி அனைத்து வீரர்களுக்கும் வாழ்த்து கூறி ஊக்கப்படுத்தினார். இத்தொடரின் அனைத்து ஏற்பாடுகளையும் காவல் ஆய்வாளர் ரமேஷ், ஆனந்த பூபதி மற்றும் சபரிராஜ் ஆகியோர் செய்திருந்தனர். ஊசுட்டேரி முதல் பொறையூர் வரை புதிய 14 மின் கம்பம் மற்றும் 120 வாட்ஸ் மின் விளக்கு அமைத்து 50 ஆண்டுகள் கோரிக்கையை நிறைவேற்றி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார் முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊசுட்டேரி முதல் பொறையூர் வரை புதிய மின்கம்பம் மற்றும் 120 வாட்ஸ் மின்விளக்கு அமைத்து தர வேண்டி சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமாரின் தீவிர முயற்சியால் ஊசுட்டேரி முதல் பொறையூர் வரை புதியதாக 14 மின்கம்பங்கள் மற்றும் 120 வாட்ஸ் மின் விளக்குகளை ரூபாய் 6 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி அர்ப்பணித்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் ஸ்ரீதரன், உதவி பொறியாளர் செல்வபாண்டியன், இளநிலை பொறியாளர் ஸ்ரீபுத்ரி, மின்துறை ஊழியர்கள் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவி மல்லிகா, ஊர் முக்கியஸ்தர்கள் மனோகரி, குரு, முருகன், வசந்தராஜன், பிரியன், ஜெயக்குமார், பொறுப்பாளர் ஆனந்த் உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள், மகளிர் அணியினர், பாஜக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் அப்பகுதி மக்கள் கூறுகையில், 50 ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றிய முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாருக்கு அப்பகுதி மக்கள் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இப்பணியை சிறப்பாக செய்து கொடுத்ததன் மூலம் 2 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும், இருண்டு கிடந்த பாதையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த முன்னாள் அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினர்.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் பகுதியில் உள்ள தொழிலதிபரும் சமூக சேவகருமான KRR Angudas பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலக்குளம் பகுதியில் தொழிலதிபரும் சமூக சேவகருமான KRR Angudas பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. உழவர்கரை தொகுதியில் பல்வேறு சமூக சேவைகளில் ஈடுபட்டு வரும் அங்குதாஸ் பிறந்தநாள் விழாவினை தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினர். முன்னதாக பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து ஆசி பெற்றார். தொடர்ந்து தனது இல்லத்தில் பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய அங்குதாஸை பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தம், தொழிலதிபர் ரவிக்குமார், ராமு, சம்பத், வெற்றி செல்வம் உட்பட முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகளும் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொழிலதிபர் அங்குதாசின் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாஜக கிளைத் தலைவர் முரளி பிறந்தநாள் விழா முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமாரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநிலம் ஓசூர் சட்டமன்ற தொகுதி கூடப்பாக்கம் பாஜக கிளைத் தலைவர் முரளி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமாரை நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து ஆசி பெற்றார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், ஒசூர் தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, இளைஞரணி உலகநாதன், தொகுதி தலைவி மல்லிகா மற்றும் பாஜக கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், கேந்திர பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி ஈடன் கார்டன் கடற்கரையில் உள்ள கடலில் 60 அடி ஆழத்தில் தவெக கொடியை பறக்கவிட்ட ரசிகர். தமிழக வெற்றிக் கழக தலைவரும் மற்றும் நடிகருமான நடிகர் விஜயின் பிறந்த நாளை அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் பல்வேறு வகைகளில் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சரண் என்ற கல்லூரி மாணவன் விஜயின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி ஈடன் கடற்கரையில் அமைந்துள்ள கடலில் 6 கிலோமீட்டர் தூரத்தில் 60 அடி ஆழத்தில் கட்சியின் கொடியை பறக்கவிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. காரைக்கால் அம்பாகரத்தூரில் அமைந்திருக்கும் புகழ்பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தின் ஆடி முதலாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். நீண்ட வரிசையில் காத்திருந்து விளக்கேற்றி பெண்கள் வழிபாடு.
காரைக்கால் அடுத்துள்ள அம்பாகரத்தூரில் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காரைக்கால் மட்டுமின்றி வெளியூர்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டுச் செல்வது வழக்கம். சூரனை சம்ஹாரம் செய்த இடம் என்பதால் பத்ரகாளியம்மன் சூலத்தின் 3 முனைகள் கீழ்நோக்கி இருப்பது போல திரிசூலத்தை கையில் பிடித்திருப்பது இக்கோயிலின் தனிச்சிறப்பாகும். இக்கோயிலில் உள்ள அம்மனை வழிபட்டால் பில்லி, சூனியம், ஏவல் உள்ளிட்ட பிரச்சனைகள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்நிலையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத முதலாவது செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் மற்றும் பெண்கள் விளக்கேற்றி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் இவ்வாலயத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடுவது சிறப்பாகும். அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் ஏராளமான பக்தர்கள் வழிபடுவதால் இந்த செவ்வாய்க்கிழமை முதல் இனி எல்லா செவ்வாய்க்கிழமையும் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்ய ஏதுவாக ஆலயம் திறந்திருக்கும் என்று ஆலய நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி கடற்கரை கிராமங்களில் கடல் நீர் உப்பு கடக்காமல் இருக்க சென்னை திருவெற்றியூர் கடற்கரையில் அமைந்துள்ளது போல ரூபாய் 272 கோடி ரூபாய் செலவில் நவீன முறையில் தூண்டில் வளைவு அமைக்க தற்போது திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த பணியானது 6 மாதத்திற்குள் துவங்கும் என்று மீனவ கிராமமான காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தகவல் தெரிவித்துள்ளார். காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கடற்கரை கிராமங்களான பிள்ளைச்சாவடி, சின்ன காலாப்பட்டு, பெரிய காலாப்பட்டு பகுதிகள் கடல் அரிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறது. மீன்பிடி வலை பின்னும் கூடம், வீடுகள், சாலைகள் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டது. கடல் அரிப்பை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காலாப்பட்டு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தொடர்ச்சியாக அரசை வலியுறுத்தி வருகிறார். இதனைத் தொடர்ந்து காலாப்பட்டு முதல் பிள்ளைச்சாவடி வரையிலும் ரூபாய் 36 கோடி ரூபாய் செலவில் 17 இடங்களில் தூண்டில் வளைவு அமைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதற்காக கடலோரத்தில் கற்கள் கொட்டும் பணி துவங்கியுள்ளது. இப்பணிகள் மிகவும் தாமதமாக நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் முறையிட்டனர். அதனைத் தொடர்ந்து கல்யாணசுந்தரம் அதிகாரிகளுடன் பெரிய காலாப்பட்டு மீனவ கிராமத்தில் கருங்கற்கள் கொட்டும் பணியினை ஆய்வு செய்தார். மேலும் வரும் காலம் மழைக்காலம் என்பதால் மக்களையும் உடைமைகளையும் காக்கும் பொறுப்பு உள்ளது. எனவே துரிதமாக பணிகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம், தமிழ்நாடு திருவெற்றியூரில் அமைந்துள்ளது போல 272 கோடி ரூபாய் செலவில் தூண்டில் நவீன முறையில் தூண்டில் வளைவு அமைக்க துணைநிலை ஆளுநர் மற்றும் முதல்வர் ஆகியோரிடம் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் தற்போது திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்னதாக கடலரிப்பை தடுக்கும் வகையில் 17 இடங்களில் கற்கள் கொட்டப்பட்டு வருகிறது. இப்பணிகளை 3 மாத காலத்திற்குள் முடிக்கப்பட வேண்டும். மேலும் கற்கள் மட்டுமல்லாது முக்கோண வடிவிலான கான்கிரீட் கற்களும் கடலரிப்பு தடுப்பு பணியின் போது பயன்படுத்தப்பட உள்ளது.
மீனவ கிராம மக்களின் பாதுகாப்பிற்காக பணிகளை விரைவுபடுத்த பொதுப்பணித்துறை அமைச்சரிடம் நேரில் வலியுறுத்துவேன் என்றார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் திடீர் மழை, வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி. குழந்தைகளுக்கான சிறப்பு இருதய சிகிச்சை அப்பல்லோ மருத்துவமனையுடன் புதுச்சேரி அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.